நேற்று எங்கே தூங்கினேன், நேற்று ஈவினிங் எங்கே சாப்பிட்டேன், நேற்று மத்தியானம் எங்கே இருந்தேன், எதுவுமே தெரியவே தெரியாது. அதாவது சார் சர்க்கஸ்ல கூட இப்படி கூப்பிட்டு போக மாட்டாங்க. அதாவது எப்படின்னா அந்த குரங்கு வித்தையை காட்டுறதுக்கு ஏரியா ஏரியா போவாங்கல்ல, அது மாதிரி என்னை கூட்டிட்டு என்ன சொல்றாருன்னா, கோயம்புத்தூர் மட்டும் வந்துருங்கன்னு தான் சொன்னாரு. சரி, கோயம்புத்தூர் போயிட்டு பக்கத்துல 2-3 தேட்டர், அன்னைக்கே ஈரோடு, அன்னைக்கே சேலம், திருப்பூர், அதுக்கப்புறம் அங்கிருந்து சேலத்துல பக்கத்துல தான் சார் அப்படின்னாரு. எங்க? திருநெல்வேலி. சேலத்துலேருந்து திருநெல்வேலி பக்கத்துல இருந்து எனக்கு இந்த படத்துல தான் சார் தெரிஞ்சது எனக்கு. அப்புறம் திருநெல்வேலி போனதுக்கு அப்புறம் திருநெல்வேலி நைட் 2 ஷோ பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அங்கிருந்து தூத்துக்குடி போயிட்டு திருப்பி திருநெல்வேலி வந்து திருப்பி மதுரை. இப்போ மதுரையிலேருந்து நேரம் இங்கே தான் வரேன். ஓகேங்களா? உண்மையிலேயே அதனால தான் வந்து எதுக்கு இதை சொன்னேன் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு அமிச்சிங்க, மேடம் I'm very sorry, இன்னும் உங்கள் ரிவ்யூ படிக்கல நான். அண்ட் அதே மாதிரி பிரதர் தப்பாக நினச்சிங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், நீங்கள் வந்து நிச்சயமாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணதால என் மேலேயும் ராம் சார் மேலேயும் இருக்க அன்புனால நிச்சயம் நல்லா தான் எழுதிருப்பீங்க. நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இங்கே இருக்கீங்க, நல்லா தெரியும் எனக்கு. ஓகே, ஆனால் நீங்கள் எழுதுந்து அந்த அன்பு எங்களால் ஈஸியாக உணர முடியுது.